பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த கால வேளைக்காக நன்றி. இன்றைய செய்தி, இந்த தியானம், அதிகாலையில் தேடுகிற பிள்ளைகள் கிடைக்கிற ஆசீர்வாதங்கள், இன்றைய இறை வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைய தினம் அந்த வார்த்தையின் மூலமாக விடுதலை சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஒப்பு கொடுக்குறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 57:8.
என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், அதிகாலையில் விழித்துக் கொள்ளுவேன்.
என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், அதிகாலையிலே விழித்துக் கொள்ளுவேன். கர்த்தரை துதிக்கும்படி, அவரை இசை பாடும்படி, மகிமைப்படுத்தும்படி அதிகாலமே விழித்துக் கொள்வேன். தாவீதினுடைய அனுபவம். எதுக்கா? அவர் துதிக்க, அவரை பாடி ஆராதிக்க நான் காலமே எழுந்து கர்த்தரை துதிப்பேன். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் அந்த துதியின் சத்தமானது தேவனுக்கு பிரியமாய், அந்த துதியின் சத்தமானது தேவனுடைய ஆளுகைக்குள்ளே, இந்த துதியின் சத்தமானது பரலோக சிங்காசனத்திலிருந்து பூமியிலே மனுஷர் மத்தியிலே நம்மளை இறங்கி வர பண்ணுகிறது. இதோ இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தின என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள். ஏசாயா 43:21 படியே. அதே போல சங்கீதம் 46:5, அவர் அதிகாலையிலே சகாயம் பண்ணுகிறவர். தேவனுடைய பிள்ளைகளே, அதிகாலை தேடுகிற பழக்கம், கடவுளுடைய கர்த்தராய் இயேசுவை ஆண்டவரை தேடுகிற பழக்கம் உங்க இருக்குமானா எவ்வளோ பெரிய காரியம். கர்த்தர் சகாயம். வானத்தை பூமி படைத்த கர்த்தர் எனக்கு சகாயராக இருக்கிறார். எந்த காரியம், எந்த வேலை, எந்த பொருள் உங்களுக்கு சகாயமாய் கிடைக்க பண்ணுவார். கர்த்தர் சகாயம் பண்ண போதுமானவராய் இருக்கிறார். நீ ஆண்டவரோட தொடங்கும் போது அந்த நாளில் நீங்கள் துதியை ஆயுதமாக எடுத்து அவரை மகிமைப்படுத்தும் போது, காலை எந்திரிச்சு அவரை துதிக்கிற துதியை, கர்த்தரை காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்குன்னு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி காலமே எழுந்து கர்த்தரை துதியின் சத்தத்தோடு பலிகளை செலுத்துங்க. யோனா சொன்னது போல, நானோவெனில் துதியின் சத்தத்தோடு பலியை செலுத்துவேன், துதியின் சத்தத்தோடு நான் பலிகளை செலுத்தி என்னுடைய பொருத்தனை நிறைவேற்றுவேங்கிறார். முதலில் கனியாய் ஸ்தோத்திர பலியை எப்போது தேவனுக்கு நேராய் ஏறெடுத்து கொடுங்க, தெரியப்படுத்தி கொண்டே இருங்க. இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளையே, வாழ்க்கையில் முறுமுறுப்பை விட்டுருங்க, கசந்து கொள்ளாதீங்க, முறுமுறுக்காதீங்க. என் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி பேசுகிறாங்க, ஏன் அப்படிலாம் அந்த சூழ்நிலையே விட்டு விலகி வாங்க. அந்த மனநிலைமை விட்டு வெளியே வாங்க. அதுக்கு பதிலாக கர்த்தரை துதிங்க, அவரை மகிமைப்படுத்துங்க. முறுமுறுப்பு ஒளியட்டும், கசப்புகள் ஒளியட்டும், கடினம் உள்ள வேண்டாம்.
கர்த்தராகிய தேவனை அறிந்த பிறகு, அவர் சிருஷ்டி கர்த்தர் என்று அறிந்த பிறகு, தேவனை தேவன் என்று அறிந்த பிறகு, ஸ்தோத்தரிக்கலை நமஸ்கரிக்கலைன்னா உள்ள இருள் போயிடும், இருண்டாயிரும், இருட்டாயிரும். இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் உங்களை ஓடு பேசி கொண்டிருக்கிறார். வேலை, தொழில், குடும்பம், ஊழியம், ஜெபம், எந்த நிலையிலையும் யாராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. காலையில் எழுந்து கர்த்தரை நான் துதிப்பேன். அப்போது உங்களுக்கு எல்லாமே சகாயமாக கிடைக்கும். நீங்கள் எந்தெந்த காரியத்தில் நீங்கள் போனால் சகாயராக இருந்து நடத்துவார். இது எப்படி முடிக்க போகிறேன்னு நினைக்கிறீங்களா? எப்படி நடத்த போகிறேன்னு நினைக்கிறீங்களா? எந்த காரியத்தையும் கர்த்தர் சகாயராக இருந்து நடத்துவார். யாருக்கு தெரியுமா? காலையிலே எழுந்திரிச்சு கர்த்தரை துதிக்கிறவர்களுக்கு. நல்ல பிதாவே நன்றி செலுத்துகிறோம். இந்த காலமே எழுந்து உம்மை துதிக்கிற மக்களுக்கு நீங்கள் சகாயராக இருக்கீங்களாப்பா. நீங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்கு இன்றைய தினம் அந்த நாளிலே அவங்களுக்கு சகாயம் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.